இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அட நீங்க ரெண்டு பேரும் போங்க. அங்க அங்க இல்ல, சாரி இல்ல, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, மாயவரக்காரர்.
மைத்ரா,
கிருஷ்ண மாயவா,
பூஜையை முடித்து விட்டேன்.
ஆஹா,
ஆனா பூஜை முடித்திருந்தாலும்
ஆஹா,
அப்பா
மகனே பிரம்மதேவா, ஆனால் பூஜை முடிந்து விட்டது.
அப்பா
முடிந்து விட்டது.
இருந்த போதிலும் எத்தனையோ ஆயிரம் கஷ்டங்கள் வந்து எனக்கு துன்புறுத்தினார்கள்.
ஆஹா, ஆகட்டும்.
ஆனால் எப்படியோ ஒரு விதமாக பூஜை முடித்து விட்டேன். இருந்த போதிலும் என் மனைவிமார்களை சந்திப்போம். யாருக்கு ஜெயமாரா
ஆனால்
அப்பா, இப்பொழுதோ ஒரு விபரீதமாகிவிட்டது.
என்ன மகனை சொல்கிறாய்?
ஆமாம் அப்பா, எப்படி தெரியுமா?
என்ன நடந்தது?
அழிக்கும் நல்ல பொறுப்பேற்ற தாங்களோ தவத்தில் அமர்ந்து விட்டீர்கள்.
உண்மைதான்.
தவத்தில் அமர்ந்த பொழுது தாங்கள் கண்கள் மூடினால் இந்த பூலோகமாகப்பட்டது இருள் சூழ்ந்துவிடும் என்று ஒரு அக்கினினாலே ஒரு அரக்கனாகப்பட்டனை உருவாக்கினோம்.
ஓஹோ, அதனால்
ஆமாம், உருவாக்கிவிட்டு அந்த அரக்கனாகப்பட்டவனோ எங்களை அடித்து அதாகதம் செய்து விட்டான்.
அடித்து உதைத்து செய்யாத சித்திரங்களை செய்து ஒரு அடி ஒன்று இடி மாதிரி விழுகிறது.
முடியுமா?
ஆமாம், எங்களை அடித்து சிறையில
உண்மைதான். அதனால எங்களை சிறையில போய்த்து பொய்யுலகத்தை விட்டு மெய்யுலகத்தோட நாங்க வந்து உங்களை சந்திச்சிருக்கிறோம்.
ஆனால் செய்வன் படார்மாயப்படுவான். ஆனால் உங்களையும் அடித்து உதைத்து சித்திரவதை செய்திருக்கிறான்னா என்னுடைய
ஆமா, செய்திருக்கிறான். அதனால அவனை உயிரோட வைக்க கூடாது.
தான் பிறந்தானா? என்னுடைய
எங்களுடைய அமைச்சியால பிறந்தவன். நாங்க தான் அவனை பிறக்க வச்சா அந்த சூரனை.
இருக்கட்டும், என்னுடைய அம்சியால் பிறந்த அந்த குழந்தை என்னாலேயே அழிவு தேடுவான்.
ஆமா,
சற்று பொறுமையா இருங்க. யாருங்க ஏடி அடிபடுறீங்க?
ஏங்க
எங்கப்பா எங்க பொண்டாட்டிங்க
உன் பொண்டாட்டி உள்ள அந்த இல்ல சாமி, அந்த சூரக்கிறானே, அந்த சூரை அடித்து தூய்மைப்படுத்தி உள்ள கிடக்குறாங்க கல்லறை சிறையில்.
செத்து போயிட்டாங்களா இல்ல உயிரோட தான் இருக்கிறாங்களா?
செய்யாத சித்திரங்கள்லாம் செய்கிறான்.
கல்லறை சிறையை கொண்டு வச்சுட்டானோ?
ஆமா.
டேய், புறப்படுங்க. இதுக்கு மேல விட்டு வைக்க கூடாது. அவனா இல்ல நாமளா அப்படின்னு பாப்போம்.
அதனால
ஆமா, இன்னொரு விஷயத்தை மறந்தே போயிட்டேன்.
என்ன
ஏப்பா, என் மனைவியாவில ருக்மிணி மாசமா இருந்தா, இப்ப அவ எப்படி இருக்கிறா?
சாமி? மாசமா இருந்தாலும் உண்மைதான். அவன் அடித்து துன்படுத்தி அந்த குழந்தைய படா சித்திரா பற்றி நடு கடலுக்குள் தூக்கி வீசி விட்டான்.
இப்ப அந்த குழந்தை
அந்த குழந்தை இப்பொழுது சுகமா இருக்குது.
ஞானத்தால் பார்க்கும்போது நடுக்குழலுக்குள்ளே எடுத்து வீசிய குழந்தை
வீசின குழந்தை
குழந்தையாகப்பட்டது.
ஒரு மீனாவடுத நான் உருவத்தை மாத்தி மீனா உருவத்தை மாத்தி அந்த குழந்தையை எடுத்து முழுங்குறேன்.
மாற்றி
அந்த குழந்தையை முழுங்கி அதை ஒரு பெண்ணிடத்துல ஒப்படைச்சேன்.
சரி.
அந்த பெண்ணாகப்பட்டவள் என் மகனை எடுத்து வளர்த்தி இப்ப வாலிபம் செய்து மாயாவதி இடத்துல அங்கேயும் சித்திரவதைப்பட்டு என் மகனாகப்பட்டவன் அங்க இருக்கிறான்.
வளர்த்தி உண்மைதான். அங்க இருக்கிறான்.
அவன் இடத்த சென்றா இதுக்கு விடிவு காலம் பிறக்கும்.
ஆமா,
வாங்க போலாம்.
தாயே, தாயே, விட்டுவிடு, நான் போகிறேன். ஐயோ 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 பெரியவரே, என்னை காப்பாத்துங்கள். பெரியவரே, என்னை காப்பாத்துங்கள்.
மகனே பொறுமையாகுது.
ஏண்டி ஏண்டி இங்க வாடி, சற்று பொறுமையா இருங்க.
மாயா
இங்க வாடி. நாம ஒண்ணுக்கு தான் ஆசைப்பட்டோம். ஆனா இங்க பாடி ஒரு அதிசயத்தை 4 பேர் வந்துக்கிறாங்க.
உனக்கு காலங்காத்தால உனக்கு அடியில புளியா போச்சு அடிச்சு விட்டுருவாங்க.
சரி இருக்கட்டும். இங்க பாரு, 10 to 12 உனக்கு நேரம், 12 to 2 அவருக்கு நேரம், 2 to 3 உனக்கு நேரம்.
அடட, இப்ப 7:30 நடக்கிறது உனக்கு நேரம்.
அதுக்கு மேல அவருக்கு எல்லாமே தாண்டி.
சொல்லுங்க.
சற்று பொறுமையாகிறப்பா.
ஐயா
நீ சற்று ஒதுங்கி நில்லப்பா, உன்னை நான் கவனித்துக்கிறேன்.
ஆகட்டும்.
யார் நீங்க?
கேடு கட்டவளே, என்னை யாரென்று ஒரு பார்த்தாலும் தெரியவில்லையா?
யாருப்பா நீங்க? தெரியலையே.
இந்த அகிலத்தை அழித்து காக்கும் அநாதரட்சகன் ஆதி நாராயணன்.
கடவுளா நீங்களா?
கடவுள்தாம்மா,
கடவுளா தானே ஒரு
ஆதிசிவன். என் மகனாவள பிரம்மா.
மும்மூர்த்தி தேவர்கள் நாங்கள்.
பிரம்மா.
பிரம்மதேவன்.
உண்மைதான்.
ஓ, நீங்க கடவுள், மும்மூர்த்தி தேவர்.
ஆமா.
இது பரவாயில்ல, என்னாட்ட பெருமை பார்க்கறவங்க யாருமே கிடையாது. அதனால மும்மூர்த்தி தேவர் வந்துக்கிறீங்க.
என்ன மழுகுற
ஆளுக்கு ஒரு போடு போட்டு விட்டு போங்க.
தேவரே வந்திருக்கிறாங்க, உனக்கு பரவாயில்ல.
உனக்கு அப்படி
அடிச்சாலும் பரவாயில்ல.
ஏங்க, எதுக்கு வேணாலும் அடிமையாயிரலாம், இதுக்கு அடிமையாக கூடாதுங்க.
இதுக்கு தாங்குவியா?
பைத்தியக்காரி
கட்டி பீடி கட்டி பீடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி பீடிடா.
கடிச்சுக்கோ, தள்ளிக்கு சாமி.
எந்த இடத்தில் சுகமது அதிகம் அந்த இடத்தில் கண்டுபிடித்து, அந்த இடத்தில் கண்டுபிடித்து.
போதுடா.
ஏண்டி
இவன்
ஆனா
சொக்குபடி மந்திரம் போடுறான்.
இது எனக்கு பிடிச்சிருக்குது.
எலும்பு தராது.
எப்படி?
என்னாட்டம் பெருமை பார்க்கறது இன்னும் யாரும் கிடையாது. அப்ப மாயவன் வந்தான். ஆனா அவன் பெருமையா எப்படி, எனக்கு வயசாயிடுச்சு நேரம் ஆகுங்கன்னு, நீ இள வயசா இருக்கிற அப்படின்னு சொல்லி பரம மகனையா விட்டு. ஐயோ ஐயோ
ரைட், அவனை பிடிச்சிக்க.
மும்மூர்த்தி தேவர்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு சட்டேனு மரியாதையில என்னடி துணி இப்படி?
போடா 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 போடா.
அதிராது அதிராது.
இவ்வளவு முடியுமா?
என்னடி இவ்வளவுதானா? நான் இன்னும் எதிர்பார்த்தனே. ஆட சண்டாளா.
என்னடி அடிக்கிறீங்க?
இறமையாட்டு நிக்கிறாள.
இதோ இதற்கு மேல இந்த பால உயிரை வைத்துக் கொண்டு நான் இது போதும் பூலாயத்தில் ஒருபோதும் இருப்பதில்லை. அதனால இப்பொழுது என் உயிரை மடித்துக் கொள்கிறேன்.
பொறுமை பொறுமை பாலகா.
பாப்பா, நான் யார் என்னவென்று நீ
இதோ இந்த ஆரணி வனத்திலே என் தாய் துரத்து விட்டு வருகிறார். இந்த பால உயிரை மடிக்கும் போது இப்படி 3 பேர் வந்து தடுக்கிறீங்களே, தாங்கள் யாரப்பா?
மகனே, நான் தான் உன்னுடைய தந்தையார். இந்த அகிலத்தை அழித்த கார்க்கும் ஆதி நாராயணன்.
ஆதி நாராயணன்.
உண்மை
ஆமா,
நீங்கள் என் தந்தையா?
விஷ்ணு உண்மையப்பா.
தந்தை தந்தை என்று சொல்றீங்களே, நான் எப்படி நான் உங்களுக்கு மகன்?
மகனே, என் மனையாவளைக்கு ருக்மணிக்கு நீ மாதமாக இருந்தாய்.
சரி.
வயிற்றில் இருக்கும் போது நான் பூஜையில் அமர்ந்தேன்.
சரி.
நீ நலமுடன் பிறக்க வேண்டும், இந்த நாட்டு மக்கள் நலமுடன் வாழ வேண்டும். அப்படி என்பதற்காக நான் பூஜையில் அமரும் போது கெடுகட்ட சண்டாளன் ஒரு அசுரனாகப்பட்டவன் வந்து சித்திரவதை செய்து கிழவியா உருவத்தை மாட்டி உன்னை கொல்ல வந்தான்.
சரி. சரி.
அங்கிருந்து உன்னுடைய குழந்தையா இருக்கும் போத எடுத்து கடல்ல வீசினான்.
சரி.
கடல்ல மீனா உருவத்தை மாறி நான் உன்னை கொண்டு போய் இந்த பெண்ணிடத்தை சேர்த்தனேன்.
சரி.
இவ வளர்த்தி வாலிபம் செய்தா. இவளாகப்பட்டவள் உன்னை கற்பழிக்க வந்தா. அதையும் மீறி இப்போ உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன் மகனே.
அப்பா, இத்தனை ஆண்டு காலமாக இந்த மகனை பிரிந்து இருந்துட்டீங்களே அப்பா.
உண்மைதான். ஆனால் உன் தாயை சித்திரவதை செய்தான் அல்லவா?
மகனே,
தந்தையே,
சித்திரவதை செய்தான் அல்லவா? அதுக்கு நடுவில் நாங்கள் பிறக்க வச்சோம். அவனை நாங்க கொல்ல முடியாது.
ஆனால் செய்வன் கொடாத பாடுபடுவான்.
ஆமா.
அதாவது
மகனே, கவலை கொள்ள வேண்டாம். அறிராமனுக்கு மகனா பிறந்த நீ அறிவில்லாமல் போகக்கூடாது.
உண்மைதான்.
விஷ்ணுவுக்கு மகனா பிறந்தவன் வீரம் இல்லாமல் போகக்கூடாது. அதனால் இத பாரம்மா, எல்லாம் நாங்கள் ஆடிய திருவிளையாடலே.
ஐயா, அப்படியா?
உண்மைதான்.
நீங்கள் மும்மூர்த்தி.
உண்மைதான்.
அப்படியா?
ஆ
அதாவது ஆசை அது என்னுடைய கண்ணை மறைத்து விட்டது. நீங்கள் மும்மூர்த்தி தேவர், உங்கள் மகனாகப்பட்டவன் யாரு? சுசேசன்.
ஆ
அவனை வளர்த்திய பெருமை எனக்கும் உண்டு. இருந்தாலும் அறியாத புத்தியால் தெரியாத சபை செய்து விட்டேன்.
ஆ
இந்த அகிலம் அழியும் வரைக்கும்
ஆ
என்னை மன்னியுங்கள் ஐயா.
உன் பேரும் புகழும் இந்த நாட்டுல நினைச்சிருக்கோம்.
அப்படியா?
கொஞ்சம் பெருமையா இருமா.
ஆகட்டும் ஐயா, போய் வருகிறேன்.
அப்பா, சண்டாள சதிகாரன் நயவஞ்சகன் என் தாயை சித்திரவதை செய்தானே, அவன் எங்க இருக்கிறான்?
மகனே, மகனே,
ஆணையிலைகள் அத்தனையுமே அவன் கருவை எடுத்து வருகிறேன்.
உன் தாயை சிறையில் வச்சிருக்கிறான். இந்த சிறை மீட்ட நான் போனா பத்தாது, நீ புறப்படு.
நீ சென்று கொண்டு வா.
அப்பா
குகை விட்டு ஒரு சிங்கம் எப்படி புறப்படும்? அங்கார கோபத்தோடு அதை போல் புறப்பட்டு அவனை கொன்று விட்டு உன் தாயை சிரமிட்டு வா.
அப்பா, அதாவது தாங்கள் சொல்றீங்க மகனே, அந்த அலைக்கரையும் எடுத்து வாங்குறீங்க.
உண்மை.
இதோ பாலன் வயது 16, எனக்கும் 16 வயது, சின்ன சிறுவன். எனக்கு இந்த சக்தி பத்தாது, அவனை வெல்லவோ கொள்வதற்கு எனக்கு இந்த பலம் பத்தாது.
மும்மூர்த்தி தேவரை சேர்ந்து மூன்று சக்தியோடு ஒப்படைக்கிறோம்.
கொடுக்கின்றோம்.
மூன்று தேவர்களும் ஒன்றாக சேர்ந்து இச்சாசத்தை கொடுக்குறீங்களா?
ஆமா, சென்று வருவாய், சென்று வருவாய், சென்று வென்று வருவாய், சென்று வா.
ஆகட்டும் அப்பா, அப்பா, இப்பொழுது பாவி அரக்கன் எங்கே இருக்கிறான்?
அந்த கேடு கட்ட சட்டாளன் உன்னுடைய தாயோடு அரமனையில் இருக்கிறான்.
அப்படியா?
புறப்படு.
யாரோ ஒரு பொடியன் வந்திருக்கிறார். யார் என்று விசாரித்து அவனை துண்டு துண்டாக நறுக்கி இந்த காக்கைகளுக்கும் பருந்துகளுக்கும் இரையாக்கி விடுவோம்.
அடே பொடியனே,
அடே சிறுவனே, என்ன
அப்பா, ஸ்ரீமந்த நாராயணுக்கும் ருக்மணிக்கு பிறந்த என்னுடைய பெயரோ சுதாசன்.
என்ன
உன்னை கொல்லவே வந்திருக்கிறேன்.
நாராயணனுக்கும் ருக்மணிக்கும் பிறந்த உன்னுடைய பேரோ சுசேசனா?
அப்பா,
கருவில் இருக்கிற குழந்தையை நம்ம நடு கடலுக்குள்ள எல்லாம் வீசி இருந்தோம்.
ஆமா,
எப்படி உயிர் பிழைத்து வந்தான்?
அதானே.
என் தாயை சிறப்பட முடியுமா முடியாதா?
முடியாதடா, முடியாது, கேடு கட்டவனே.
அப்படியா? அப்படி இருந்தால் உன் நெஞ்சில திரும்ப இருந்தால் எடுபால் தொடுபால் பார்க்கலாம். சண்டையில என்ன சிங்காரம்.
உன்னுடைய உடம்பில உயிர் மீது ஆசை இருந்தால் வந்த வழியை விட்டு வராத வழியில் சென்று விடு.
நீயா நானா?
டேய், கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது, சிறுதுளி பெருமதம்.
என்ன?
என் கையில் நீ அகப்பட்டுட்ட ஒருபோதும் சுகப்பட போவதில்லை.
அடே சிறுவனே, இது பணங்காட்டு நரியடா, உன்னுடைய சலசலப்பு கஞ்சாது.
சரி.
அப்படியா?
உண்மைதான்.
நீ இன்னைக்கு உதவி நீச்சம் பழக்கிற
யாரு உனக்கு நான் நீச்சம் பழக்கிறதா? நீச்சம் பழக்கிறத விட உன்னை கொல்லாமல் விடுவேனா? கொல்லாமல் விடுவேனா? கொடிய பாருங்க உன்னை.
எப்படி?
நான் வாடி வரைக்கும் போறேன்டா, வாடி வரைக்கும் போறேன்டா. வாடா.
தம்பிமார்களா, ஈஸ்வரா,
பார்த்து
மாமா, அப்பா, தாங்கள் சொன்னபடியே அந்த பாவியாப்பட்ட அரக்கனை நான் கொன்று படுத்து விட்டேன்.
மகனே. ஆகட்டும் மகனே,
என் தாயை சிறையில் தெரிந்து விட்டேன் அப்பா.
ஆகட்டும். இருந்த போதிலும் இந்த நாட்டுக்கு இனிமேல் நீதான் அரசன்.
அதாவது இந்த சிறைமந்த நாராயணன் ஆண்டது போதும், இதற்கு மேல மகனுக்கே பட்டம் கட்டுறீங்களா?
உண்மைதானப்பா?
ஆகட்டும் அப்பா.
அப்படி ஆகட்டும். எங்களால் முடிந்தவரை, எங்களால் தெரிந்தவரை
தெரிந்தவரை
மகா விஷ்ணு புராணத்தில் ஓர் பாவம் விளையக்கூடிய சுசேசனன் பட்டாபிஷேகம் எனும் நாடகத்தை எங்களால் ஆடி முடித்தோம். எங்கள் நாடகம் ஆடி முடித்தோம். இத்துடன் முடிவடைந்தது. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
Love music.
மதிப்பு மரியாதைக்குரிய love music நண்பர் எங்கே சென்றாலும் சரி, நம் காலம் சென்ற
சூரிய நண்பர்
ஏய் காலஞ்சென்றவன். டேய்.
மதிப்பு மரியாதைக்குரிய என்னுடைய மைத்துனனாக விளையக்கூடிய கோவிந்தராஜுக்காக எத்தனையோ அரும்பாடுபட்டு எங்க சென்றாலும் சரி நமக்கு வந்து உதவி செய்யறாரு.
பாடுபட்டு
யாரு? நம்ம love music நண்பர்.
நண்பர்
ஆமா, நம் கலைக்குழுவின் சார்பாக அவர் எந்த முகம் சென்றாலும் தங்கமுகம் அழகி சீரும் சிறப்போடு சென்ற இடமெல்லாம் ஜெயம் பெற்று பேரு முகலோடு இன்னும் மென்மேலும் மென்மேலும் பேரு முகலோடு வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம்.
வெற்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.